நீங்க ஏன் இப்படி செய்யறீங்க? உங்களை எத்தனை சொல்லியாச்சு, நாங்க சொல்ல சொல்ல கேட்கறீங்க இல்ல.
நாங்கள் குப்பை போடுவது எங்கேயோ. ஆமாம், இதுதான் சரியான வழி.
இந்த குப்பை மேட்டை கொண்டு வர்றதுக்கு நடவடிக்கையை செய்றீங்க, அமைச்சரை மடக்குறீங்க, பெரிய அரசு அதிகாரிகளை மடக்குறீங்க. எங்களை அரியால கிராமத்தை ஒரு குப்பை மேடாக்குன்ற செயற்பாட்டை இந்த நல்லூர் பிரதேச சபை சொல்ல சொல்ல செய்யுது. ஏன்னு சொன்னா இந்த அரியால மக்கள் எந்த ஒரு விதத்திலும் கூழ்முட்டை மண்டைகள் கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலி கண்டு நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் நிற்கிறோம். அரியாலையும் குறிப்பாக அரியாலை சந்தையில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. அதை வந்து தங்கண்ட ஊரில் வந்து குப்பை கொட்டுவதற்கு எதிராக வந்து குப்பை மேடு உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதுக்கு எதிராக வந்து போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. குறிப்பாக வந்து குற்றம் சொல்ற வந்து நல்லூர் பிரதேச தான் வந்து நாங்கள் கொடுத்த மனுக்கள் கோரிக்கைகளை ஏற்றா வந்து இப்போ 1.5 வருஷமாக குப்பைகள் கொட்டி கொண்டிருக்கிறோம். அதாவது வந்து எங்களுக்கு வந்து என்ன வந்து உரிமை கூறப்படாத காணிகளை வந்து கையகப்படுத்தி வந்து நடக்குது. அதை நிப்பாட்டணும், தங்கண்ட ஊரை வந்து பழுதாக்கினோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது, ரெண்டு பக்கம் கடற்கரைகள் இருக்குது, சுற்றுலாத்தலமாக இருக்குது. அதை நிறுத்தினா வந்து நல்ல அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நிறைய கோரிக்கைகள் வச்சு சரி வரையில் என்று போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். அதை தான் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொள்வீங்க. நீங்களும் பார்த்துட்டு உங்க கருத்துக்களை சொல்லிக்கொள்ளலாம். அதன் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த காணொலி நீங்கள் பார்க்க இருக்கும். ஓகே, வாங்க இப்போ காணொலிக்கு போவோம். பார்த்தீங்கன்னா இங்கே போராட்டம் வந்து நடந்து கொண்டிருக்குது. எமது கிராமத்தை குப்பை மேடு ஆக்காதே என்று போட்டு நடக்குது பாருங்க.
மக்களே, நாங்கள் ஒரு கோஷம் எழுப்ப இருக்கின்றோம். எங்களுடன் இணைந்து கோஷம் எழுப்புங்கள். வேண்டாம் வேண்டாம் குப்பை மேடு வேண்டாம் என்ற கோஷம் எழுப்புங்கள். எங்கே பார்ப்போம். வேண்டாம் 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 வேண்டாம். எங்கள் பிள்ளைகளை, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் பிள்ளைகளை, கடற்கரையை, கடற்கரையை நாசமாக்காதீர். கடற்கரையை, கடற்கரையை, கடற்கரையை நாங்கள் குப்பை போடுவது எங்கேயோ. ஆமாம், இதுதான் சரியான வழி. இதுதான் சரியான வழி. மக்களே, வாருங்கள், ஒன்றாக சேருங்கள். நாங்கள் ஒன்றாக சேர்ந்த கூட்டம் மறவாதீர்கள். நாங்கள் ஒன்றாக சேர்ந்த கூட்டம் மறவாதீர்கள். சேருங்கள் மக்களே,
மக்கள் வந்து வீதியை மறித்து போராட்டம் இறங்கினா அதனால் வந்து டிராஃபிக் வந்து
எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள். அரசு அதிகாரிகளே, நீங்கள் எல்லாம் நித்திரையா? நாளை பிரச்சனை வந்த பிறகுதான் எங்களை காப்பாற்ற போகிறீர்களா? வாருங்கள் அதிகாரிகளே, வாருங்கள் அதிகாரிகளே.
பார்த்தீங்கன்னா போலீஸார் வந்து வரையினம்.
அவர்தான் ஆளுநர். தயவு செய்து ஆளுநர் பதிலளிக்க
நல்ல வாகனங்கள்லாம் வந்து நிறைய வந்து நிற்கிது பாருங்க.
எமது வாழ்வாதாரமான வாழ்வாதாரத்துக்கு நல்ல செயலுக்கு கடவுள்.
ரெண்டு கரையாலையும் வந்து வாகனங்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம் பாருங்க. பின்னால் சிடிவி பஸ் எல்லாம் வருது. எல்லாம் வந்து போக்குவரத்து வந்து தடைப்படுது. போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடாது 5 நிமிஷம் வந்து தள்ளி போயினும். தவிசாளர் வரணும் என்றும் தவிசாளர் விராட்டிக்கு வந்து மறிப்பம் என்றும் சொல்லி இந்த திருப்பி தொடர்ந்து பார்த்துக்கொள்ளலாம். நிறைய வாகனங்கள் எல்லாம் வெயிட்டிங்கில் நின்று இப்போ தான் எல்லாம் போயினோம். ஆட்கள் வந்து கலைஞ்சு கொஞ்சம் கரையாக போனோன்னு போயினோம். 5 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருந்தவ தவிசாளர் விளையாடி திருப்பியும் மறிப்பம்னு சொல்லியிருந்தவ. தொடர்ந்து நடக்கிறது எப்படி உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து பார்த்துட்டு என்ன என்று சொல்லிக்கொள்ளுங்க.
வணக்கம் அண்ணா. இன்றைய தினம் இந்த அரியாலையில, கிழக்கு அரியாலையில ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று வெடித்திருக்கிறது. இது என்னத்துக்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது?
இது உண்மையிலே இந்த பகுதியிலே குப்பைகளை சேகரிப்பதற்கான மையம் ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியிலே நல்லூர் பிரதேச சபை ஈடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டி அதனை நிறுத்த வேண்டும் என்று பிரதேச மக்கள் கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இது யாழ் குடா நாட்டினுடைய நுழைவாயில். எங்களுடைய இலங்கை நாட்டை பொறுத்தவரையிலே இப்போது சுற்றுலாத்துறை மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு காலப்பகுதியில் இருக்கிறோம். ஆனால் பெரும் அதாவது லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதாக தொடர்ச்சியாக செய்திகள் புள்ளிவிவரங்கள் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இவ்வாறு இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளில் எத்தனை பேர் வடக்குக்கு வருகிறார்கள் என்பது இன்னமும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையை நாம் இன்னமும் அந்த அளவுக்கு மேம்படுத்தி அதிகளவு சுற்றுலா பயணிகள் இங்கு வரக்கூடிய நிலைமையை நாங்கள் இன்னும் ஏற்படுத்தவில்லை. இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை பொறுத்தவரையிலே இந்த வடக்கிலே குறிப்பாக வடக்கினுடைய கலாச்சார மையமாக கருதப்படுகின்ற யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலே இருக்கக்கூடிய மிக அருமையான சுற்றுலா ஈர்ப்பு மையம். ஒரு புறம் வயல், ஒரு புறம் கடல், இவற்றுக்கு மேலால் பரந்து விரிந்து வளர்ந்திருக்கக்கூடிய எங்களுடைய பனை வடலிகள், இவை எல்லாமே வடக்கினுடைய அடையாளம். வடக்கினுடைய இந்த அடையாளங்கள் செழித்தோங்குகின்ற இந்த பிரதேசத்தை உண்மையிலேயே நாங்கள் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கான ஒரு பிரதேசமாக மேம்படுத்துவோமாக இருந்தால் இது மிகப்பெரிய நன்மைகளை இந்த பிரதேச மக்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்துக்கும் இந்த மாகாணத்துக்கும் இந்த நாட்டுக்கும் கூட பல நன்மைகளை தரக்கூடியது. இந்த அரியாலை கிழக்கு பிரதேசம் வெறுமனே இந்த நிலப்பரப்பு மட்டுமல்ல, அப்பால் கடலுக்குள் இறங்குவோமாக இருந்தால் தீவு பகுதியில் வரையிலே படகுகளால் செல்லக்கூடிய பிரதேசம், கௌதாரி முனை வரையிலே செல்லக்கூடிய பிரதேசமாக கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா ஈர்ப்பு வலயமாக இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் போது இந்த பகுதியிலே குப்பை சேகரிக்கின்ற முயற்சியை எடுப்பவர்கள் இது குறித்து சிந்தித்து ஒரு மாற்று திட்டத்தை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்பது இந்த மக்களுடைய எழுச்சி இன்று கூறுகின்ற செய்தியாக இருக்கிறது.
அந்த குப்பை கொட்டப்படும் காணி வந்து பொதுமக்கள் காணியா இல்ல அரச காணியா?
அது பற்றிய முரண்பாடான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதுக்கு இன்னும் அந்த பிரதேச மக்கள்லாம் உண்மையிலே அதை பற்றிய ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டும். பொதுமக்களுடைய ஹானி என்றுதான் பிரதேச மக்கள் கூறுகிறார்கள். இங்கே பிரதானமாக நான் சொல்கின்ற விடயம், இங்கே பிரதேச சபை அல்லது ஆளுநர் அல்லது நிர்வாக ரீதியான விடயங்கள், கட்சி சார்ந்த விடயங்களுக்கு அப்பால் தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய மிக அரிய ஒரு வாய்ப்பு சுற்றுலாத்துறை. அந்த சுற்றுலாத்துறைக்கான அற்புதமான ஒரு நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இந்த அரியாலை கிழக்கு பிரதேசத்தை நாங்கள் இன்னமும் மேம்படுத்தி வளர்த்து இந்த துறையினுடைய முயற்சிக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த துறை சார்ந்த ஒரு முயற்சியாளர் என்ற வகையிலே என்னுடைய சிகரம் நிறுவனம் மூலமாகவும் நான் சார்ந்து முன்னெடுக்கின்ற பல்வேறு சுற்றுலா முயற்சிகளும் இணைந்ததாக இந்த போராட்டத்திற்கான ஒரு ஆதரவை நான் இங்கே முன்வைத்து நிற்கிறேன்.
ஐயா, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம். நான் எந்த சொந்த இடம் அரியாலை, இங்கே தான் கமங்கள் செய்கிறேன். இந்த கமத்தால் தான் எங்களுக்கு ஒரு நல்ல பிரயோசனமும் இருக்குது. சில காலநிலைகளால் கஷ்டமும் வந்திருக்கு. இப்போவும் மழை இல்லாதால பெரிய கஷ்டப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக எங்களுக்கு ஒரு செயற்கையை விட இயற்கையாக எங்களுக்கு ஒரு அழிவு வந்து கொண்டு இருக்கிறது. இந்த அழிவு என்ன காரணம் என்றால் குப்பை, கழிவு குப்பைகளை கொண்டு வந்து அரியாலைக்குள்ளே போட்டு எத்தனையோ எதிர்ப்புகள் வந்தும் அதை செவிமடிக்காமல் அதை தங்களோட சர்வதிகாரம் மூலம் தங்களோட ஆட்சியின் பலத்தால் இதை கொண்டு வந்து கொட்டுகினோம்.
அந்த குப்பை ஓட்டுற பிரதேசம் அரச காணியா தனியார் காணியா?
அது அரச காணியமயம் இருக்குது, ஊர் மக்களின் காணியும் இருக்கு.
எப்ப இருந்து இங்க ஓட்டுறணும்?
இது இப்போ 1.5-2 வருஷமாக்குள்ள நடந்து கொண்டிருக்கு.
அப்ப அதுக்குரிய சட்ட நடவடிக்கையை எடுத்துக்கலாம்.
எவ்வளவோ எடுத்தது, எவ்வளவோ எடுத்தது. காணிக்காரரெல்லாம் போய் இன்னொரு கதைச்சதுக்கு அவ காணி தாரம் நல்ல காசு தாரம் எல்லாம் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
இல்ல, ஆனா சட்டவிரோதமாக தனியார் காணியை அபகரிக்க முடியாதானே?
அது முடியாது. அவன் அப்படி நடத்தி போட்டினோம். என்னென்றால் ஆட்கள் வர போகிற குறைவு, பச்சை காடாயம் இருந்தது.
சட்டவிரோதமான முறையில தனியார் காணின்னு சொல்ல முடியாது. அது என்னன்னு சொன்னா உரிமை கோரப்படாத காணியை இதை கெசட் பண்ணி அரசு உடைமையாக்கி இருக்கிறோம் நல்லூர் பிரதேச சபை.
ஓ
ஆனால் நல்லூர் பிரதேச சபை வந்து இன்னும் காணியை அதாவது நல்லூர் பிரதேச தான் அரசு உடைமையாக்கி இருக்கு. நல்லூர் பிரதேச சபைக்கு இன்னும் சட்ட ரீதியாக பேரப்படுத்தல காணியை.
ம் தனியார்
இப்ப தனியார் காணியும் இல்லை, அரச காணியும் இல்லை, அது
அரச காணி தான் நல்லூர் பிரதேச இல்லத்துக்குள்ள தான் இருக்குது.
இல்லை அதிகால.
அதை கையகப்படுத்திக்கிட்டா உரிமை கோரப்படவில்லை என்ற பட்சத்தில் இப்ப நல்லூர் பிரதேச சபைக்கு இன்னும் பேரப்படுத்தப்படவில்லை. அதுக்குரிய நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் ஆர்டிஐக்களால் கேட்டனாங்க. காவலரை சட்டங்களால் கேட்டதுல நல்லூர் பிரதேச சபைக்கு பேரப்படுத்த வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் தொடர்வதாக நல்லூர் பிரதேச சபை அறிவிச்சிருக்கு மக்களுக்கு. ஆனால் பாரப்படுத்த முதலே இவர்கள் விரைவாக இந்த கட்டிட அமைப்புகளையும் மதிலையும் கட்டியிருக்கிறார்.
ஓ
அப்ப அதாவது காணி என்னும் நல்லூர் பிரதேச சபைக்கு விரையில சொந்தமாக முதலே இதே அனுமதியில போட்டு என்னென்ன இந்த கட்டடங்கள் கட்டினவை தான் எங்கட கேள்வி.
சொந்தமா இல்லை.
மற்ற பொதுமக்கள் அனுமதி 2022 இவ கெசட் பண்ணியிருக்கணுமா கெசட் பண்ணலையான்னு என்ன நாங்கள் தேடிக்கொண்டிருக்கோம். வர்த்தமானியானது கெசட் பண்ணப்பட்டிருக்கா இல்லையா இந்த திட்டம்னு சொல்லி. ஆனால் 2022 இது ஆரம்பிச்சிருக்கு. அந்த நேரம் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் இருந்தவர் ஸ்ரீ கணேசான்னு சொல்லி அவர் தான் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர். அந்த நேரத்தில் அவர் அனுமதி கொடுத்திருக்கிறார்.
ஓ
மக்கள் இதுக்கு சம்மதிக்கணும்னு அனுமதி கொடுத்தோடைய தான் அந்த திட்டம் ஆரம்பிச்சிருக்கு.
அவர் அரியால தேச உறுப்பினர்.
பிரதேச சபை உறுப்பினர் தற்போது அவர் இதே எதிர்ப்பு தெரிவிக்கிறார். மக்களோட சேர்ந்து அவரும் இந்த போராட்டத்தில் வந்திருக்கிறார்.
ஓ வந்திருக்கிறாரோ.
ஆனா இந்த வட்டாரம் சார்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்புல மக்கள் சார்பாக மக்கள் வாக்குகளை கேட்டு வென்றவர் பெறவில்லை. பட்டியலூடாக திரு டக்ளஸ் ஆனந்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக பட்டியல் ஊடாக வந்தவர் மட்டும், அதாவது முதல் அனுமதி கொடுத்தவர் இப்ப பட்டியல் ஊடாக வந்திருக்கிறவர் தான் இந்த போராட்டத்துக்கு இப்ப வந்திருக்கிறார். அதே நேரம் வட்டாரம் 11 முள்ளிப்பகுதியை சேர்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினரும் இந்த அரியாலைக்குரிய உறுப்பினரும் இந்த போராட்டத்துக்கு சமூகம் தெரியல.
ம்
அது வட்டாரம் 11. நல்லூர் பசையில் மொத்தம் 12 வட்டாரங்கள் இருக்கு. இதுல வட்டாரம் 11, 12 தான் அரியாலையை சேர்ந்த நல்லூர் பிரதேச சபையின் 2 வட்டாரம். இதுல என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னா மிச்சம் மிகுதி வட்டாரம் 10 வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காது. ஏன்னா அவர்களோட குப்பை தான் இங்கே வரப்போகுது. அப்ப நாங்கள் மீதியா இருக்கிற 2 வட்டாரம் தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. மற்ற இன்னொரு விடயம் என்னென்றால் நல்லூர் பிரதேச சபை திண்ம கழிவாற்று முகாமைத்துவத்துக்கு எங்கட பகுதிக்கு அரியாலை பகுதிக்கு எந்த ஒரு டிராக்டர் வர்றதும் இல்லை, குப்பையை சேகரிக்கிறதும் இல்லை. நாங்கள் தான் திண்ம கழிவு முகாமைத்துவத்தை நாங்களே பொலித்தீன் எரிக்கிறதும் குப்பின குப்பையில பசலை ஆக்குறது, எங்கட குப்பையில நாங்கள் சேர்த்து எங்கட வயல் நிலங்களுக்கு போட்டு நாங்கள் அதை நெல்மணி ஆக்குறோம் நாங்கள் குப்பக்கூடிய குப்பையில. அப்ப நாங்கள் எங்கட திண்ம கழிவு முகாமைத்துவத்தை நாங்களே செய்து கொண்டு ஏன் வேறு ஒரு ஆக்களோட குப்பையை இங்கே கொண்டு வந்து போடுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்கணும்ன்றதான் எங்கட கேள்வி. அப்ப எங்கட நிலத்தை நாங்கள் நஞ்சாக்க விரும்பியல. வெளிநாட்டு பறவைகள் வருது, நாங்கள் வயல்வெளிகள் செய்கிறோம். கடற்கரையிலே அந்த 60 மீட்டர் தூரத்துல இந்த குப்பை மேடு அமைக்கப்பட்டிருக்கு. அதை விட மேலதிகமாக பிளாஸ்டிக் குப்பையில கொண்டு வந்து எரிக்கிறதுக்கு பேர்னர் கொண்டு வரப்படுவதாக தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்குரிய நடவடிக்கைகளும் தொடர்ந்து கொண்டிருக்குது. இவைகள் இதை நிறுத்துவதாகவும் இல்லை. அதனால தான் மக்கள் வீதிக்கு இறங்கி இன்றைக்கு போராட்டத்தை செய்ய வழி.
சுற்றுலாக்காரரும் கூடுதலாக வந்து போயினோம். இப்போ அவைகளுக்கெல்லாம் இது ஒரு சுவாசத்துக்கு தடையாக இருக்கும். இப்போ வாரவையும் பெறாயின. இது ஒரு குறுகிய இடம், நல்லொரு சுற்றுலாவுக்கு ஏற்ற இடம். ரெண்டு பக்கம் கடல், மணல், நல்ல விடுதிகள் அதுகள் இருந்து வெளிநாட்டுக்காரர் வந்து போக ஒரு நல்ல இடம். அதாக இதால இப்போ ஒரு சரியா சரியா.
அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னா நாங்க இப்ப இங்க இதுல கூடியிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, எங்களை அரியால கிராமத்தை ஒரு குப்பை மேடாக்குன்ற செயற்பாட்டை இந்த நல்லூர் பிரதேச சொல்ல சொல்ல செய்யுது. 2021ஆம் ஆண்டுல இருந்து நாங்க இதுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறோம். அவன் சொல்ல இயலாது, இனிமே நாங்க கடிதம் கொடுக்க இயலாதுக்குரிய நடவடிக்கையை செய்யலை என்றால் ஒருவதும் சொல்ல இயலாது. நாங்க கடிதம் கொடுத்து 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 அவங்க செய்யாம விட்டுட்டு இப்ப தாங்க கட்டிட்டோம், அதை நடைமுறைப்படுத்த போறோம்னு சொல்ல இயலாது. எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. குப்பை மேடை கட்டாயமா தூக்கணும். நீங்க வந்து பாருங்க, எங்களை அரியால ஊர் ஃபுல்லா வயல்வெளி கடற்கரை இருக்கு. இந்த கடற்கரை வயல்வெளி எல்லாத்தையும் கைவிட்டுட்டு நீங்க அதை எல்லாத்தையும் சொப்பிங் பேக் பறக்க விட்டுட்டு செய்யலாம். இந்த யாழ்ப்பாண நகருக்கு அண்மித்த இருக்கிற ஒரே ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அரியால கிழக்கரியால தான். இதுல இருந்து கிட்டத்தட்ட இருக்கு. அப்ப அங்க இருக்கிற கடற்கரையை டெவலப் பண்ணுவோம், அங்க இருக்கிற ரோட்டுகளுக்கு லைட்டா போட்டுவோம், டூரிஸ்ட கூட்டி நேருவோம். யாராவது குப்பை நல்லா இருந்து மணந்தா சரி வருமா? நீங்க ஏன் இப்படி செய்யறீங்க? உங்களை எத்தனை சொல்லியாச்சு, நாங்க சொல்ல சொல்ல கேட்கறீங்க இல்ல. ஜனநாயக வழியில போராடுங்க போராடுங்கன்னு சொல்றீங்க. ஜனநாயக வழியில போராடுற எங்க கதையை ஏன் கேட்கறீங்க இல்ல? அப்புறம் நீங்க என்ன இது நாங்க சொல்ல சொல்ல நீங்க கேட்கறீங்க இல்ல. நீங்க அதுக்கு அது கதையை சொல்லி ஏதாவது மற்றாக்களை பெரிய அரசாதிகாரிகளை மடக்கி இந்த குப்பை மேட்டை கொண்டு வர்றதுக்கு நடவடிக்கையை செய்றீங்க. அமைச்சரை மடக்குறீங்க, பெரிய அரசு அதிகாரிகளை மடக்குறீங்க, குப்பை வர்றதுக்கு இடம் அங்கே அவையத்தையே கேட்கறீங்க. அப்படி செய்ய வேண்டாம். தயவு செய்து சொல்றோம், இந்த எங்கட எதிர்கால சந்ததி நல்ல காற்றை சுவாசிக்கணும். எங்கட எதிர்காலத்துல இங்க ஒரு பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் வரணும். அதைத்தான் நாங்க நோக்கி நடந்து கொண்டிருக்க அரியால மக்கள், நீங்க குப்பை மேடை கொண்டு போடுறதுக்கு எங்கட கிராமத்தை பயன்படுத்துற நாங்க ஒரு காலம் மன்னிக்க மாட்டோம். ஏன்னு சொன்னா இந்த அரியால மக்கள் எந்த ஒரு விதத்திலும் கூழ்முட்டை மண்டைகள் கிடையாது. நாங்க எல்லாம் தெளிவா இருக்கிறோம். நாங்க தெளிவா சொல்லி கொண்டிருக்கிறோம். ஒரு டிராக்டர் வருது, டிராக்டரை விடக்கூடாது. இனிமேல் டிராக்டர் குப்பை டிராக்டர் இனிமேல் விடக்கூடாது. குப்பை டிராக்டர் ஒவ்வொன்றா விட்டு எங்களை ஒரு நீதிமன்றத்தில் கொண்டு போய் சட்ட ரீதியாக குற்றவாளியாக்கி இந்த குப்பை மேட்டை நாடகத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு தவிசாளரும் செயலாளரும் வடிவா திட்டம் போடினோம். தயவுசெய்து அதுக்கு தெளிவா சொல்றோம், உங்களோட திட்டம் ஒரு வாரம் நிறைவேறாது. நாங்க சொல்றோம், எங்கட ஊர்ல இருந்து இந்த குப்பை மேடு அகற்றப்பட வேண்டும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை என்பதை தெளிவா உங்களை சொல்றோம். நாங்க திருப்பி திருப்பி சொல்லி உங்களை சொல்லி சொல்லி உங்களுக்கு காதுகள் காட்டிக்கு நாங்க ஒண்ணுமே செய்யலாம். நாங்க வடிவா உங்களுக்கு எழுத்து மூலம் சொல்லிருக்கிறோம், ஊடகம் மூலம் சொல்லியிருக்கோம், எல்லா மூலம் சொல்லியும் திருப்பி திருப்பி குப்பை போடுறீங்களா? நீங்க உங்களை தான் தோண்டித்தனமான நிர்வாக செயற்பாடு தான் காரணம் என்பதை தெளிவா சொல்லிக்கிறோம். இன்றைக்கு நாங்க எங்களை மூன்று பிரதேச சபை உறுப்பினர் இருக்கிறோம். அவை இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா எங்களுக்கு சொல்லினோம். உண்மையோ பொய்யோ எங்களுக்கு தெரியாது. ஆனா அது நாங்கள் பிரதேச சபையில நாங்க மூன்று பேரும் எதுக்குறோம் எதுக்குறோம் கேட்டா சொல்லினோம். ஆனா இங்க குப்பை மாடு வருது, என்னன்னு வருது. ஆனா அதே இந்த நிர்வாகத்துக்கு தான் நடக்குது. தயவு செய்து எங்கட உறுப்பினருக்கும் திருப்பி திருப்பி சொல்றோம், நீங்க எங்களுக்கு பம்மாத்து காட்டாதீங்க, அங்க போய் வடிவா கதைங்க, தெளிவா கதைச்சு இந்த குப்பைமேட்டை வேறாக பண்ணுமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றார். தயவு செய்து குப்பைமேடு வேண்டாம் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றார். நன்றி.
மீண்டும் வந்து மக்கள் வந்து வீதிக்கு இறங்கிட்டோம் பாருங்க. மீண்டும் மக்கள் வந்து வீதியை மறித்து போராட்டம் செய்தவ இப்போ வந்து போலீஸார்ட்ட வேண்டு விளக்குறாங்க, அரவாசி ரோட்டை வந்து மறித்து செய்யணும். இப்போ வந்து அரவாதி வீதியை மட்டும் மறித்து செய்யணும். மீத இடங்களுக்கு வந்து மக்கள் போக்குவரத்துக்கு வந்து விட்டுருக்கணும். இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து போகும் நினைக்கிறேன். தவிசாளர் இங்கே வேற வரைக்கும் போகும் நினைக்கிறேன்.